ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் நம்ம பண்ணப்பட்டின்ற ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. மண் பாதை தான். மொத்தம் வந்து 1 ஏக்கர் 20 சென்ட். உள்ளே பார்த்தீங்கன்னா மாமரம் போட்டிருக்காங்க, ஒரு போர் ஒன்று போட்டிருக்காங்க, ஃப்ரீ சர்வீஸு. மாமரம் பூராமே காய்ப்புக்கு வந்துருச்சு. 1 ஏக்கர் 20 சென்ட்டுக்குமே பாதையும் வாங்கியிருக்காங்க. லேண்டுக்குள்ளே போக வரைக்குமே எந்த ப்ராப்ளமும் கிடையாது. பாதை வந்து கிளியராக ப்ராப்பராக இருக்குது. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கு, 1 ஏக்கர் 20 சென்ட்டுக்குமே மொத்தம் வந்து 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பெருசாக ஒன்றும் குறைக்க மாட்டாங்க, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். ஒரு செட்டு ஒன்று இருக்குது அதுக்குள்ளே. நல்லா ஃபார்ம் ஹவுஸ் லேண்ட் மாதிரி தான் போட்டிருக்காங்க. இடம் வந்து நல்லா ப்ராப்பராக இருக்குது. சிங்கிள் ஓனர் தான். ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இடத்த சுற்றி சுத்தமாக ஃபென்சிங் பண்ணி நல்லா பக்காவாக வச்சுருக்காங்க. மாமரம் பூராமே காய்ப்புக்கு வந்துருச்சு. மண் வந்து வண்டல் சார்ந்த மண்ணுங்க. செவ்வலும் கரிசலும் கலந்தது, வண்டல் சார்ந்த மண். அதில் வாழையும் போட்டிருக்காங்க. இவங்க தண்ணி பாய்ச்சாதனால அப்படி இருக்குது. இடம் வந்து ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணிட்டாங்க. இடத்த பற்றி எந்த ஒரு கவலையும் கிடையாது. கூட்டிகிட்டு சாவியை கையில் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம நாட்டில். இடம் அந்த அளவுக்கு சிறப்பான இடம். மேலும் இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. விசிட் பண்ணுறோம், நேரடியாக சிட்டிங் உட்கார வைக்கிறோம், விலையை பேசி குறைச்சி வாங்கி தர்றோம். இடம் வந்து நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம். Dindigul KS real estate. வாழ்க வளமுடன்.